சென்னை நுங்கம்பாக்கத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் Krishnasamy செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு 2020 ஜனவரி 7ஆம் தேதி Madurai யில் நடைபெற உள்ளது என கூறினார்.
இந்த மாநாடு குறித்து விளக்குவதற்காகவும் கிராம மக்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் கடந்த 6 மாத காலமாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் சென்று வருகிறேன். கிராமங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனுடைய தன்மைகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் வேதனை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. எண்ணற்ற கிராமங்களில் ஏழை மக்கள், எளிய மக்கள் பல நூறாண்டு காலம் சமூக அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் பகிஷ்கரிக்கும் ஆளான மக்கள் இப்பொழுதும் அதே போன்று சமூக பகிஷ்கரிப்புக்கு, குறிப்பாக ஊராட்சிகள் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளான குடிநீர், சாக்கடை வசதிகள், மயான வசதிகள், தெருவிளக்குகள் ஆகியவற்றை திட்டமிட்டு சாதிய வன்மத்தோடு சாதிய மனப்பான்மையோடு புறக்கணித்திருப்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.